இந்த ஒரு எண்ணத்தை சின்ன வயசுலேருந்தே திணிக்கப்படுது. இது சொல்கிறதால தான் ஃப்யூச்சரில் அவங்க வளர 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 அந்த ஒரு எண்ணம் தான் அவங்கள ஸ்ட்ரெஸ் ஆகுது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
அறிவை வளர்த்தவங்க எல்லாருமே விதியை வென்றவங்க தான். இந்த ஆசை வந்து நமக்கு எப்போ பேராசையாக மாறுதோ அப்போ அறிவு இல்லாமல் போகுது. என் மேலே எனக்கு அக்கறையோட நான் எது செஞ்சாலுமே ஒரு லவ்வோடு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு சொல்லித்தரணும். அவங்களுடைய தொழிலை அவங்க விரும்பி செய்கிறாங்களோ அன்னைக்கு அந்த தொழில் நல்லபடியாக நடக்கும், எல்லாருக்குமே நன்மையாக இருக்கும்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவில்லையேல் திருவருள் இல்லை அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இந்த தருணம் வரைக்கும் யாரேனும் ஒருத்தர் குருவாக இருந்துதான் வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துருப்பாங்க. என்னைக்குமே அவங்களுக்கு நன்றி கூற மறக்கவே மறக்காதீங்க. யார் சொல்படியும் நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர்களுக்கு நம்ம தகுந்த மரியாதையை செலுத்தும் பொழுதுதான் அந்த குருவினுடைய முழு அருமையும் நாம் வந்து உணர முடியும். அந்த வகையில வாழ்க்கையில நம்மளுடைய தேடல் வந்து எதையோ நோக்கி இருக்கும். வீடு, பணம், காசு, பொருள், படிப்பு இப்படின்னு எல்லாவற்றையும் தேடுவோம். ஒரு கட்டத்துல நாம யாரு, நாம எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், நமக்கும் இந்த உலகத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிக்காம யாருமே இருக்க மாட்டோம். தன்னை உணர்தல் அப்படின்றது தான் வந்து ஒரு அனுபவத்தின் முதிர்ச்சி அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம் இல்லையா? அப்படி இந்த காலகட்டத்துல நாம சொல்லக்கூடிய கலியுகத்துல நம்ம வாழணும், சர்வை பண்ணணும் அப்படின்னா நம்ம மனதை வந்து நம்ம கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். அப்படி மனம் சார்ந்த பல குழப்பங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த பதிவுல நாம் சந்திக்க இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான நபர் ஆதி யோகா ஃபவுண்டேஷனினுடைய பிரம்மஸ்ரீ சூரத் அவர்களை தான் நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ எங்களுக்கு விடை தெரியாத பல கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு சரியான ஒரு நபரா நீங்க இருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையோட நாங்க நிறைய கேள்விகளை உங்ககிட்ட கேட்கலாம் இருக்கோம். அந்த வகையில அறிவை வச்சு நம்ம வாழ்க்கையினுடைய விதியை வெல்ல முடியுமா அப்படின்றது ரொம்ப நாள் ஒரு கேள்வி. விதியை வந்து வெல்லவே முடியாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, விதி வலியதுன்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விதியை மதியால வென்றுடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு இருக்கிற புத்திசாலித்தனத்தை வச்சு விதியை வெல்ல முடியுமா?
கண்டிப்பாக வெல்ல முடியுன்றது உண்மை. ஆனால் முதல்ல அறிவு இருக்கா அப்படின்றதான் பார்க்கணும் இல்லையா? சரி, அறிவு இருக்கா அப்படின்றத விட அறிவு எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு நம்ம வளர்த்துக்க வேண்டியது இருக்குது, அதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, விதியை வந்து அறிவால் வெல்ல முடியுமா, இதுதான் விஷயம்.
விதி அப்படின்றத வந்து இப்போது ஒரு விதையை வந்து நீங்கள் மண்ணில் வந்து புதைச்சி தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த விதையில என்ன ஒரு செடி வர வேண்டியது இருக்கோ அதுதான் வரும். அதுதான் இயற்கை, அதுதான் விதி. இயற்கை பிரகாரம் விதி பிரகாரம் எல்லாமே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இது இயற்கை, அது நியதி. அது பொதுவாக இயற்கையில் நடக்கிறது மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் கேட்குறது வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நமக்கு நடக்கிற விதி, அது எந்த மாதிரி விதி வேணாலும் இருக்கலாம். அது நல்லதோ கெட்டதோ கஷ்டமோ துக்கமோ சந்தோஷமோ, அந்த விதியை வந்து வெல்ல முடியுமான்றதுக்கான ஒரு விஷயத்தை தான் கேட்குறீங்க. அப்போ இயற்கையை மாற்ற முடியாது, அது வேற விஷயம். அப்போ நமக்கு நடக்கிற விதின்றது என்னன்னா, முதல் விஷயம் வந்து நமக்கு அறிவு இருக்கணும். அந்த அறிவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அறியாமையில் நம்ம இருக்கோம்னா அறிவை வளர்த்துக்கணும். அறிவை வளர்த்தவங்க எல்லாருமே விதியை வென்றவங்க தான். ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் அறிவு முழுமை பெற்றாது அப்படின்னு பிறகு அந்த கர்மா வந்து டிசால்வ் ஆகும். அப்போ நீங்கள் கேட்ட மாதிரி விதி என்பது ஒன்றும் இல்லாமலும் போகும். எப்போ? அறிவு முழுமை ஆனாதான். இது ஞானிகளுடைய பதில், சித்தர்கள் சொன்ன வார்த்தையை தான் நம்ம தெரியப்படுத்துகிறோம். அப்போது அறிவை வளர்க்க வேண்டிய பொறுப்பு கடமையோ இல்லைன்னா நம்ம மேலே நமக்கு வந்து இருக்குது. அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விதியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெல்ல முடியும்.
அறிவு இப்போ வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அறிவு வளரக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா வீடு முழுக்க பொருட்கள் நிறைஞ்சிருக்கு. இன்னமும் ஆசை விட்டப்பாடு கிடையாது. ஆனா வீட்டுல உறவுகள்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட இல்லை, எல்லாரும் எங்கெங்கேயோ செதறி போய் இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு வந்து பொருள் மேலதான் ஒரு ஆசை வருது. ஆசைப்படுறோம், விருப்பப்படுறோம், மாறி மாறி நமக்கு என்ன தேவை அப்படின்றதுக்குள்ளதான் நம்ம வந்து சிக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்துல விஸ்தாரமா இருக்கும், வீடு இருக்காது. ஆனா விஸ்தாரமா விளையாடுறதுக்கு மைதானம் இருக்கும், எல்லாம் கூடி இருப்பாங்க. இப்ப வீடு விஸ்தாரமா இருக்கு, கூடக்கூடிய மனசு வந்து குறுகி போய் இருக்கு. ஸோ இந்த ஆசை அப்படின்றது நம்மள வாழ வைக்குதா இல்ல வீழ வைக்குதா? ஆசைக்கும் விருப்பத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம்?
அப்போது இந்த ஆசை வந்து நமக்கு எப்போ பேராசையாக மாறுதோ அப்போ அறிவு இல்லாமல் போகுது.
அப்ப அறிவு இல்லைன்றீங்க.
ஆமாம், அப்போ அறிவு இல்லை, அதுதான், அதனால தான் விதியை வெல்ல முடியல.
ஆ.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்கள் ஜாஸ்தி ஆகுது, இல்லை சம்பாத்தியம் ஜாஸ்தி ஆகுது, நிறைய விஷயங்கள் வந்து டெக்னாலஜி வைஸாவோ எல்லாமே வந்து மாறிக்கிட்டே வருது. இதெல்லாம் அதிகமாகுது அப்படின்னா அறிவு வளருதுன்னு அர்த்தமா? கிடையாது. அறிவு என்பது அவங்கவுங்களுடைய சார்ந்து இருக்கிற ஒரு விஷயம்.
அப்ப நிறைய படிக்கிறாங்க, டிகிரிஸ்லாம் வாங்குறாங்க, அப்ப அது அறிவு இல்லைங்களா?
இப்போது சரி, படிப்பே நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம்.
இந்த படிப்பு ஒரு புக்கு, அதில் இருக்கிற கண்டென்ட், அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் யார் சொல்லி கொடுத்தா? மனிதர்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
மனிதர்கள் தான். இன்னொரு மனிதர்.
புக்ஸே இல்லை, ஒரு விஷயமே இல்லை, யாரோ ஒருத்தங்க எழுதுறாங்க ஃபஸ்ட் டைம்.
ம்.
அப்போது எதுலேருந்து எழுதுனாங்க?
ம்.
அவங்களுடைய அறிவுலேருந்து தானே எழுதுனாங்க இல்லையா?
ம்.
அந்த சுய அறிவு இருந்ததுனால தான் அவங்களால ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்க முடிஞ்சது. புக்கில் வந்தது, புக்கில் படிக்கிறாங்க. இப்போது படித்து கற்றுக்கிற ஒரு விஷயத்தை விட அனுபவத்திலேருந்து கற்றுக்கிற ஒரு விஷயம் பெருசா அப்படின்னு பார்த்தா, புக்கு யார் போட்டாங்க?
ம். ம்.
அனுபவஸ்தர்கள் போட்டாங்க.
ம்.
படித்து நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் அவருக்கு கிடைச்ச அனுபவம் உங்களுக்கு கிடைச்சதா?
ம்.
நீங்கள் ஃபிசிக்ஸ் எடுத்தாலோ சயின்ஸ் எடுத்தாலோ என்ன வேணால் எடுத்துக்கோங்க, இது எல்லாமே கூட நீங்கள் படித்து நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
அதனால தான் நிறைய இடத்துல வந்து தோல்வியை வந்து சயின்ஸ் பிரகாரமோ இல்லை நிறைய விஷயத்தில் வந்து சந்திக்கிறோம். காரணம் அனுபவம் முக்கியம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்ஜினியரிங் எடுத்தால் கூட நிறைய பேர் வந்து படிச்சுக்கிறாங்க, ஆனால் அதில் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸு ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்லைன்றதால தான் அங்கே தோல்வி ஆகுது.
ம். ஆமா.
நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பும் குறைவாக இருக்குது. உலகம் வளருதுன்னு சொல்கிறோமே தவிர ஆனால் கடைசியில் டென்ஷன் தான், ஸ்ட்ரெஸ் தான் ஆறாங்க.
ம்.
அப்போது இந்த அறிவு வளர்ச்சி என்பது அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். அதுக்கு தியானத்தில் மட்டும்தான் சாத்தியப்படும். இப்போ நீங்கள் சயின்டிஸ்டே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எந்த சயின்டிஸ்ட் எடுத்தால் கூட அவங்க என்ன பண்ணாங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட் இது பண்ணாங்க, any kind of experiment.
ம்.
So அதை செல்ஃபாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் இந்த உலகத்துக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாங்க.
ம்.
அப்போது படிப்பு அறிவு என்பது உண்மையிலேயே பெரிய விஷயம் இல்லை. சுய அறிவு, சுய சிந்தனை, சுய பரிசோதனை, சுய அனுபவம், இது எப்போ கிடைக்குதோ அப்போ தான் அந்த அறிவு வளரும்.
ம்.
மற்றபடி நம்மளை சுற்றி எவ்வளோ பொருள் இருந்தாலும் எவ்வளோ ஒரு சம்பாத்தியம் இருந்தால் கூட நம்மளுக்கு அறிவு வந்ததால தான் இவ்வளோ நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னு நினச்சா அது ஒரு விதமான ஃபூலிஷ்னஸாக தான் போகும்.
ம்.
அப்போ வாழ்க்கையிலையோ இல்லை சொசைட்டிலையோ நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இவங்க படித்து வளர்ந்துருக்காங்க, இவங்க சம்பாதிச்சு வளர்ந்துருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்க அறிவாளின்னு ஒரு விஷயம் சொசைட்டியில் இருக்குது.
ம்.
சரி, அப்போ அவங்களுக்கு ஒரு கேள்வி நம்ம பொறுமையாக பார்த்தோம் அப்படின்னா, அவங்க அவங்களுக்கு நீங்கள் யார் அப்படின்றத அவங்கள கேட்டாக்கா சொல்ல முடியுமா?
ஆமா. ம்.
நீங்கள் யாருன்றதே உங்களால் சொல்ல முடியல.
சொல்லுங்க.
அப்போ எவ்வளோ படித்தாலோ எவ்வளோ சம்பாதிச்சாலோ எவ்வளோ உறவுகள் இருந்தாலோ அப்போ அங்கே அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்டால் இல்லாமல் தானே போகுது.
ஆமா.
அப்போ அறிவு என்பது முதல்ல அவங்கள யாருன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிறது தான் முழுமை பெற அறிவு.
ம். ம்.
அந்த முழுமை அறிவு தான் இந்த விதியை வெல்ல முடியுமே தவிர மற்றபடி புஸ்தகத்துலேருந்து வர அறிவோ இல்லைன்னா ஒரு டிகிரி படித்து வர அறிவோ இல்லைன்னா வேற ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து செய்கிற ஒரு விஷயமோ கிடையாது.
ம். இப்ப அவங்களே அவங்களே யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த ஆசையும் விருப்பமும் குறைந்து விடும் நினைக்கலாமா?
ஆமாம், அதாவது ஆ ஆசையை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக விட்டு போகணும் அப்படின்றது கிடையாது. முதல்ல இந்த ஆசை எப்படி வருது, எதனால் வருது, எதுக்காக வருது, நமக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. எந்த அளவுக்கு தேவைன்ற இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ நம்ம லிமிட்டான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்.
ம்.
இதுவே ஒரு ஆசை வருது, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு வாங்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக கொஞ்ச நாள்லேயே இன்னொன்று வாங்கணும்னு தோணும், இன்னொன்று வாங்கணும்னு தோணும். எல்லாருக்குமே கூட நான் வளர்றேன் வளர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆசையிலேயே வாழ்கிறதால தான் கடைசிக்கு இந்த அறிவு வந்து குறையுதே தவிர வளர மாட்டேங்குது.
வளர மாட்டேங்குது.
ஏன்னா அவங்க ஆசையிலேயே தான் இருக்க செய்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு வீடு வாங்கினா கூட அதுக்கப்புறம் ஒரு வேற ஒரு வீடு தான் வாங்க தோணுமே தவிர, இல்லைன்னா சொசைட்டியில் பேர் எடுக்கணும்னு தோணும்.
ம்.
அதுக்காக சில விஷயங்கள் செய்கிறது உண்டு, தவறாக கூட நடக்கிறதும் உண்டு.
ம்.
அப்படி செய்யும்போது அப்போ அறிவு இல்லாமல் தானே ஆகுது.
ஆமா.
அப்போ அறிவு என்பது யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, என்னை நானும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதான் உண்மை. மற்றபடி எல்லாத்தையுமே நம்ம கெடுக்க செய்கிறோமே. உண்மையை சொல்லப்போனால் டெக்னாலஜின்ற பேரில் வளருதுன்னு எவ்வளோ பேர் சொல்லிட்டு வராங்க.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க, வளருதா இல்லைன்னா உலகத்தில் சில விஷயங்கள் சில இடங்கள் அழியுதா அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே உண்டு.
ம்.
நமக்கு தேவையான அளவுக்கு இந்த பூமி இந்த உலகம் நமக்கு டெக்னாலஜி பேஸ் பண்ணியோ இல்லை ஏதோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி நமக்கு கொடுக்குது.
ம்.
ஆனால் நீங்கள் அதோடைய மற்ற ஒரு கோணத்தில் போய் பார்த்தா அந்த பூமியோ அந்த இடமோ செடியோ மரமோ அனிமல்ஸோ எல்லாமே நாசனமாக தானே ஆகுது.
உள்ள. ம்.
ஸோ நல்லது கெட்டது உண்டு. ஆனால் அழிவு ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம இந்த உலகத்தை டெக்னாலஜின்ற பேரில் வளர்க்குற பேரில் அழிக்க தான் செய்கிற மாதிரி ஆகும்.
ம். ம். ம்.
அதனால எதையுமே அழிக்காமல் நம்ம நம்ம இந்த உலகத்தை காப்பாற்றினோம் அப்படின்னா அப்போ நம்ம ஒரு அறிவாளியாக இருக்க முடியும். இதுவே டெக்னாலஜின்ற பேர்லேயோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம வந்து பயணிக்கும் போது அப்வியஸ்லி நம்ம நம்மளே அழிச்சிக்கிற மாதிரி தான் கடைசிக்கு நடக்கும். அதுதான் உண்மை.
ம்.
அதனால் புஸ்தகத்தை படித்து ஒருத்தங்க அறிவாளி ஆறாங்களோ அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக எல்லாருமே தோற்று தான் போகும்.
ம்.
எல்லாருமே நல்லா இருக்கணும், பூமியும் நல்லா இருக்கணும்னு நினச்சி ஒரு செயல் செஞ்சாங்க அப்படின்னா அப்போ அது அறிவுள்ள செயல். ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும், அதுதான் உண்மை.
இந்த பூமியில இப்போ சமீபமா உலாவிக்கிட்டு இருக்க ஒரு வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சகித்து கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
அதுக்கு மெயின் காரணமே அவங்க தான். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா ஒரு டைமில் உங்களுக்கு அது பிடிச்சிருக்கும், நீங்கள் பிடிச்சி தான் ஏதோ ஒன்று செஞ்சுருப்பீங்க. கொஞ்ச காலத்தில் அதுக்கு மேலே வந்து நீங்கள் சகித்து சகிப்பு தன்மையில் வந்துடுது, ஏன்னா பிடிக்காம போயிடுது. அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற பேராசை தான்.
ம்.
எல்லா விஷயமே அப்படி தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாள் பிரிஞ்சியோ பிரியாணியோ சாப்பிட்றீங்க, நாலாவது நாள் எப்படி இருக்கும்?
ஆமா.
நீங்கள் சொன்ன மாதிரி தானே, பிடிக்காம தானே போகும், திகட்டிடும், வெறுப்பாயிடும் இல்லையா?
அழுத்து ம் திகட்டிடும். ம்.
அப்போது நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயமுமே கூட ஓரளவுக்கு லிமிட்டாக அளவாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதை அளவை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா நம்மளுடைய மனசில் இருக்குது.
ம். ம்.
அப்பா இது வந்து கரெக்டு, இது தப்பு, இது இப்போ வேணும், இது வேணாம் அப்படின்ற அளவு இருக்குது.
ம்.
அந்த அளவோடு நம்ம போகும்போது அந்த வெறுப்பு வந்து நமக்கு வராது. எல்லா விஷயமுமே நம்மளால் தாண்டி போக முடியும். அப்போ அந்த அக்செப்டன்ஸ், இப்போ சகிப்புத்தன்மையை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த அளவை மெயின்டைன் பண்ணால் எல்லாத்துலேயுமே நம்மளால் லீட் பண்ணி போக முடியும்.
ம். ம்.
அப்படி இல்லை அப்படின்னா வாழ்க்கை வெறுப்பே ஆயிடுச்சுன்னே வச்சுக்கோங்களேன்.
ம்.
முதல் விஷயம் நம்ம செய்ய வேண்டியது, இப்போது நான் எப்படி இருக்கணும் அதை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம். ஏற்றுக்கொள்ள
இப்போ நான் ஆமாம் இப்போ நான் எப்படி இருக்கேன்? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்காங்க, கோடிக்கணக்கில் வந்து காசை வந்து சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. இருந்தாலுமே ஒரு சில கம்பெனிஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சி இன்னொரு புது பிஸ்னஸும் ஆரம்பிப்பாங்க.
ம்.
அது தோல்வி அடைஞ்சிருக்கும், அது தோல்வி ஆகியிருக்கும். இருந்தாலுமே இவர் பேரில் வந்து ஒரு நாலஞ்சு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஸ்டில் இவருக்கு ஏதோ ஒரு வெறுப்பில் வந்து செத்து போகணும்னு தோணும், சூசைட் பண்ணிக்கணும்னு தோணும். ஆனால் இவங்ககிட்ட காசு இருக்கும், எல்லாமே இருக்கும்.
இருக்கும். ம்.
அதுக்கு காரணம் ஃபெயில் ஆகிட்டேன், சொசைட்டியில் வந்து நான் பேர் எடுக்கலை அப்படின்னு தோணும்.
ம்.
அப்போது இவங்க முதல்ல என்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்றத தான் பார்க்கணுமே தவிர, சொசைட்டியில் பேர் எடுக்கணும் இல்லைன்னா அவமானம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி இவங்களை அவங்களே அழிச்சிக்க செய்கிறாங்க.
ம். இதுதாங்க ஐயா, அடுத்தவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு வாழக்கூடியவங்க தான் இப்ப தொண்ணூறு சதவீதம் பேரா உயர்ந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த அடுத்தவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்ற அந்த வாழ்க்கை உண்மையான வாழ்க்கை தானா?
இல்லை, அதுதான் ஒரு கொடுமையான ஒரு விஷயம். போன வாரம் நான் படித்தது வந்து நியூஸில் பார்த்தது தான். சைனாலேயும் சம்வேர் வந்து இருபத்தி ஒரு வயசு பையன் வந்து கிராஜுவேஷன் வந்து வாங்கலை, ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கோவத்தில் வந்து ஏழு பேரை வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க. நியூஸில் பார்த்த ஒரு விஷயந்தான்.
ம்.
ஏழு பேரை மர்டர் பண்ணி பதினேழு பேரை வந்து இன்ஜுரி பண்ணியிருக்காங்க.
ம். காயப்படுத்திருக்காங்க.
இப்போது கிராஜுவேஷன் வாங்க டிகிரி வாங்கலைன்னு சொல்லி ஏன் அவ்வளோ கோவம் வரணும்? அதுக்கு காரணம் சின்ன வயசுலேருந்தே நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ரொம்ப பயம்புறுத்தி பயம்புறுத்தி தான் வளர்க்குறாங்க.
ம்.
இதுதான் பிரச்சனையே. சி பயம் ஒருத்தனுக்கு வந்துடுச்சுன்னா அந்த பயத்தினால வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, டென்ஷன் ஆகும்.
ம்.
அப்போ அப்வியஸ்லி வந்து என்ன ஆகும்னா, போக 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 இருபது வயசுலையோ இல்லைன்னா நாற்பது வயசுல கூட நான் பேர் எடுக்கணும் பேர் எடுக்கணும்னு தோணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து தானே சொல்கிறாங்க, ஸ்கூலிங்லேருந்தே நீ பேர் எடுக்கணும், நீ இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அப்போ எல்லாருக்குமே என்ன ஆகுதுன்னா, வாழ்க்கை என்பதே நான் எதுக்கு வாழ்கிறேன் அப்படின்னா பேர் எடுக்கணும்.
ம்.
யார் மத்தியில்? மற்றவங்களுக்கு முன்னாடி வந்து நீ நல்ல பேர் எடுத்து வாழணும்.
சரி.
அப்போ தான் நீ வந்து உண்மையிலேயே ஒரு சிறந்த மனிதன், இல்லைன்னா வந்து நீ வேஸ்ட்டு, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ எல்லாருடைய சைக்கலாஜிக்கல் மைண்டில் வந்து இந்த ஒரு எண்ணத்தை சின்ன வயசுலேருந்தே திணிக்கப்படுது.
ம்.
இது சொல்கிறதால தான் ஃப்யூச்சரில் அவங்க வளர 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 அந்த ஒரு எண்ணம் தான் அவங்கள ஸ்ட்ரெஸ் ஆகுது.
ம்.
ஸோ அந்த பதினஞ்சு வயசில் பசங்களையும் இல்லைன்னா நாற்பது வயசு பெரியவங்களோ கூட இந்த ஒரு விஷயந்தான் ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஏன்னா நீங்கள் பேர் எடுக்கணும் சொசைட்டிலன்னு சொல்லி. அப்போது இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தா, டெஃபினெட்லி லைஃப்பில் வந்து நம்ம பிடிச்சி ரொம்ப விருப்பத்தோட அன்போட என் மேலே எனக்கு அக்கறையோட நான் எது செஞ்சாலுமே ஒரு லவ்வோட செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு சொல்லித்தரணும்.
ம்.
பெரியவங்களும் அதை வந்து மாற்றிக்க செய்யணும்.
ம்.
பேரெடுக்கணும்னு போனால் கடைசியில் மரணமாக தான் இருக்குது.
ஆமா இருக்கு.
அப்போ பேரெடுக்கணும்னு வாழக்கூடாது, அன்போடு வாழணும்.
ம்.
செய்கிற தொழிலை பக்தியோடு செய்யணும். அந்த பக்திக்கு அடுத்த ஒரு பேர் தான் வந்து லவ் அப்படின்னு சொல்கிறது.
செய்யணும். ம். ம்.
யாராக வேணால் இருக்கட்டும்ங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு செக்யூரிட்டியே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு சில செக்யூரிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபமாகவே பேசுவாங்க, நம்மக்கிட்ட முகத்தை கூட பார்த்து பேச மாட்டாங்க.
ஆமா.
நான் அவங்கள கம்மி பண்ணி பேசலை, பொதுவாக சொல்கிறேன்.
ம். ம்.
ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா பத்து பதில் சொல்லுவாங்க.
ம்.
சாமி இங்கே போங்க, அவங்கள பாருங்கள், இங்கே வாங்க, இங்கே கையெழுத்து போடுங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக பேசுவாங்க.
கைட் பண்ணுவாங்க. ஆமா.
இதே மாதிரி நீங்கள் டிராஃபிக் போலீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேரெல்லாம் வந்து ரொம்ப நிதானமாக ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி வேலை செய்வாங்க.
ம்.
ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோவத்தோடையோ வெறுப்பாகவும் வேலை செய்கிறது உண்டு.
ம். ஆமா. ம்.
இதுக்கு காரணமே வந்து எப்போ அவங்களுடைய தொழிலை அவங்க விரும்பி செய்கிறாங்களோ அன்னைக்கு அந்த தொழில் நல்லபடியாக நடக்கும், எல்லாருக்குமே நன்மையாக இருக்கும்.
விரும்பி செய்யணும். ம்.
எனக்கு வந்து விருப்பமே இல்லை, ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்னு நினச்சி செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழிலும் கெட்டு போகும், அதுக்கேற்ற மாதிரி இந்த உலகம் கெட்டு போகும்.
எஸ். கண்டிப்பா.
அதனால் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே படிப்பு விஷயத்துலையும் சரி, தொழில் விஷயத்துலையும் சரி, அன்போட லவ்வோட அந்த பக்தியோடு செஞ்சாங்கன்னா எல்லாருமே நல்லா இருப்போம். அதுதான் வந்து ஒரு டிசிப்ளின் அப்படின்னு சொல்கிறது.
ரொம்ப சிறப்பான, ரொம்ப எதார்த்தமான, எளிமையான ஒரு பதில் எங்களுக்கு கொடுத்தீங்க. நீங்களே வந்து அன்பு, லவ் அப்படின்னு எடுத்ததுனால நான் அந்த காதல்ல இருந்தே ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். லவ் பண்ணும்போது ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வமும், எக்ஸைட்மென்ட்டும் திருமணம் ஆன பிறகு தொடர்வது இல்ல அந்த எக்ஸைட்மென்ட். இதற்கு காரணம் என்ன? எனவே நபர்கள் அதே நபர்கள் தான். காதலிக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த வேகமும், அந்த ஆர்வமும், அந்த அன்பும், அந்த ஈர்ப்பும் திருமணமான பிறகு அது இல்ல, எங்களுக்கு அந்த எக்ஸைட்மென்ட் வந்து குறையிற குறைஞ்சிருது. நம்ம லவ்வர்ஸாவே இருந்துக்கலாம்னு பேசுறவங்க கூட இருக்காங்க. இது மாறுவதற்கான காரணம் என்ன?
இதுக்கு இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்தியாவில் வந்து டிவோர்ஸ் வந்து ஜாஸ்தியாக ஆகிட்டு தான் இருக்குது, ரேஷியோலேயே தெரியுது.
ஆமா. ம்.
இதுக்கு காரணம் வந்து நிறைய விதத்தில் இருக்குது. முக்கியமாக வெஸ்டர்ன் கண்ட்ரியோடைய இன்ஃப்ளூயன்ஸும் இதில் இருக்குது.
ம்.
சரி, அப்படி பார்த்தா ரீசெண்டாக கேள்விப்பட்டதில் ஒரு பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து பேர் சொல்லி கூப்பிடுறாங்க.
ம்.
சரி, ஓகே. அதுக்கு அந்த பையனுக்கு பிடிக்காம அதுவும் ஒரு காரணமாக சொல்லி டிவோர்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி டிவோர்ஸும் பண்ணியாச்சு. இதுக்கு என்ன விஷயம்னா, சரி இதில் என்ன தப்பு? அப்போ பெண்ணு வந்து ஆம்பளை பேர் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா?
ஏன் ஒரு காலத்தில் வந்து சொன்னதுலேயே இப்போ ஹஸ்பண்டுடைய பேர் வந்து வாயிலே வராது, அந்த அளவுக்கு ஒரு மாதிரியான ஸ்ட்ரக்சரில் வந்து இந்தியா இருந்தது.
வராது. ஆமா. ம். ஆமா.
சரி, இப்போ இப்படி இருக்கக்கூடாதுன்றதால தான் ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பெண்கள் வந்து இப்படியும் பேசுறது உண்டு. இதில் என்ன சரி தப்புன்னு பார்த்தா ரொம்ப சிம்பிள். நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுடைய பேரை வந்து கண்டிப்பாக கூப்பிட்டுக்கலாம். நீங்கள் அன்போட ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டோட ஒரு லவ்வோட கூப்பிட்டீங்கன்னா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு விதமான ரைட்ஸோடையோ கொஞ்சம் டாமினண்ட்டோடையோ ஒரு பத்து பேருக்கு முன்னாடி கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் க கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அப்போ உங்கள் மேலே இருக்கிற லவ் வந்து குறைய செய்யும். அப்போ இவங்க என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா, கொஞ்சம் டாமினண்ட்டாக நீங்கள் தனியாக இருக்கும் போது கூப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, ஓகே, அதுவும் ஒரு லவ்வில் வந்து சமாளிச்சுட்டு போக முடியும். ஆனால் பத்து பேர் முன்னாடி கூப்பிடும்போது என்ன ஆகும்னா, தானாகவே வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுது.
ம்.
அப்போ இந்த பொண்ணு வந்து நம்ம மரியாதை கெடுக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு.
ஆனா காலாகாலமா எல்லா பெண்களுடைய பெயரையும் தானே ஆண்கள் வந்து எல்லா இடங்கள்லயும் கூப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க இல்லையா?
அதுதான் நான் சொல்ல வரேன்ல, பேர் கூப்பிடுறது ப்ராப்ளம் கிடையாது.
<laughs> ம்.
நீங்கள் அன்போட ஒரு பேரை கூப்பிட்டீங்கன்னா எங்கே கூப்பிட்டாலுமே பிரச்சனை இல்லை.
ம்.
எங்கே வந்து ஒரு விதமான கோவத்துலேயோ கொஞ்சம் அக்ரெசிவான பிஹேவியரில் நீங்கள் வந்து பேரை சொல்லும் போது, எல்லாரும் முன்னாடியும் சொல்லும் போது அப்போ அது பிரச்சனையாகும்.
ம்.
நீங்கள் அன்போட கூப்பிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ரெண்டு சைடுமே சொல்றீங்க.
ஆமாம், அதுவும் இல்லாமல் அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் என்ன விஷயம்னா, இப்போது இந்த காலத்தில் வந்து ஆணும் சரி பெண்ணும் சரி சரிசமானமாக வந்து படிச்சிருக்காங்க, சம்பாத்தியம் உண்டு, நல்ல விஷயந்தான், எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது.
<laughs>
இப்போது இப்படி சம்பாதிக்கும் போது ஒரு லெவல் போகிறாங்க, ஈக்குவலான ஒரு சேலரி சம்பாதிக்கும் போது ஒரு லெவல் போகிறாங்க இல்லையா? இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, எல்லாருக்குமே என்னை நான் பார்த்துக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை வருது. தப்பு இல்லை, என்னை நான் பார்த்துக்க முடியுன்றது தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு உடனே வந்து இப்போ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே நான் டிவோர்ஸ் பண்ணி என்னை நான் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி வாழ்கிறாங்க. ஆனால் கடைசி நிலைமையில என்ன ஆகும்? தனியாக தான் படுத்தாக வேண்டியது இருக்குது. அப்போ அந்த நேரம் என்ன பண்ண முடியும்? யாருக்காக இருந்தாலுமே அவங்களுக்கு நைட்டு தூங்கும்போது டெஃபினெட்லி கண்டிப்பாக மனசுக்கு சங்கடம் வரும், கஷ்டம் வரும். அதனால தான் நிறைய பேர் வந்து லேட்டாகவே தூங்குறாங்க. அப்போது ஆணும் பெண்ணும் சரி சரி சமானம்தான், எந்த விதத்துலையுமே வந்து தப்பே கிடையாது, சரி சமானமாக தான் இருக்கணும். ஆனால் இந்த இடத்துல எனக்கு நாலேஜ் அதிகமாக இருக்குது, எனக்கு பணம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பரவாயில்ல போனால் போது போ நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு நினச்சா சரி வராது. அப்போது பணமோ அறிவோ, அதாவது நாலேஜோ படிப்பறிவோ முக்கியம் கிடையாது. இங்கேயும் நமக்கு இருக்க வேண்டியது என்னன்னா அன்பு தான், அந்த லவ் தான் இருக்கணும். ஸோ என்கிட்ட எல்லாமே இருக்குது, அதனால் நான் பிரிஞ்சு வாழ்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைசியில் நீங்கள் தான் தோற்று போகிறீங்க, உங்களுக்கு தான் மனசு கஷ்டம் வருது. அதனால் அந்த தவறு வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் செய்கிறாங்க. தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. ஏன்னா ஃபைனல் சொல்யூஷன் வந்து நம்ம கூட ஒரு ஆள் இருந்து தான் ஆகணும். ஏன்னா அது இயற்கையிலேயே இருக்கிற ஒரு விஷயம். எப்படி நம்ம சாப்பிட்றோமோ, சாப்பாடு பசிக்குது சாப்பிட்றோமோ, அதே மாதிரி தான் நம்மளுடைய மனசுக்கும் உடம்புக்கும் வந்து ஒரு பார்ட்னர் வந்து தேவை. அப்போது அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா விட்டு கொடுத்து தான் போகணும். நீங்கள் வந்து இல்லை இல்லை நான் சொல்கிறது தான் சரின்னு சொல்லி ஆணோ இல்லை பெண்ணோ ரெண்டு பேருமே விதண்டாவாதமாக பேசிக்கிட்டே இருந்தால் பிரச்சனை மேலே பிரச்சனை வரதான் செய்யும். அப்போ என்கிட்ட எல்லாமே இருக்குன்ற ஒரு திமிரில் மட்டும் தயவு செஞ்சு இருந்தீங்கன்னா தோற்று போயிடும். அதனால் அது வேண்டாம். அப்போ பணமும் சரி முக்கியம் இருக்குது, இருந்தாலுமே அதுக்கு மேலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அன்பு இருக்கணும். டெஃபினெட்லி விட்டு கொடுக்குற தன்மை இருக்கணும். சரிசமானமான மரியாதையோடையே தான் நம்ம வந்து பேசி பழகணுமே தவிர மற்றபடி வேறு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலுமே பிரச்சனை வரதான் செய்யும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.